ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் செஞ்சுருக்குறோம். மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சி நம்ம செஞ்சுருக்குறோம். இது எப்படி செஞ்சுருக்குறோன்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எண்ணெய் கத்திரிக்காய்க்கான மசாலா எல்லாமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வந்து எண்ணெயிலே போட்டு தாளிச்சோம்னா எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி நம்ம மசாலா ஆட்டும் போதோ ஒரு துவையல் ஒரு சட்னி செய்யும் போதோ இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு நம்ம ஆட்டி செஞ்சோம்னா அதோட எனர்ஜி எல்லாமே நமக்கு அப்படியே கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அது வந்து நல்லா உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். அதனால் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு 2 முழு பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து ஒரு 25 பல் பூண்டு இருக்குது. ஒரு 3 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கால் மூடி தேங்காய் அதுவும் போட்டு நம்ம இதில் வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து எப்படி வறுத்து எடுக்கலான்றதை வாங்க பார்க்கலாம். பாருங்கள், வாணல் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தேவைங்கிற இந்த நம்ம மசாலா இது எல்லாமே வந்து வறுத்து எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அப்படியே கொட்டிக்கலாம். அப்புறம் இந்த தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் இதிலே சேர்த்துக்கலாம். எல்லா மசாலா வந்து நம்ம ஒன்றா சேர்த்து அரைச்சி செய்யும் போது அதோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்போட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விடாமல் ஒரு 2 நிமிஷம் நம்ம ட்ரையாக அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா எண்ணெய் இல்லாமல் ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது ஏன் ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லாமல் ஃப்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளியோட பச்சை ஸ்மெல் வந்து அப்படியே வணக்கினோம்னா சீக்கிரமாக வந்து அந்த ரா ஸ்மெல் போயிடும். அதுக்காக தான் வந்து எண்ணெய் இல்லாமல் வணக்கிறது. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வணக்கினாக்க அதோட டேஸ்ட் வந்து வறுத்து அரைக்கிற ஒரு மசால் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வணங்கி வந்துச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம் எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு சீரகம், தனி மிளகாத்தூள், இது மட்டும்தான் நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த ஸ்பைசஸ் மட்டுமே இதுக்கு போதுமானது. இது மட்டும் நான் சேர்த்து செஞ்சுக்கிறேன். இப்போ இந்த மசாலா எல்லாமே நம்ம இதிலே போட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டேங்க. இப்போ ஒரு தட்டில் போட்டு நம்ம ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காயை மட்டும் நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சொத்தை இல்லாமல் நல்லா நாலாக கீறி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சொத்தை இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போ தண்ணியிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம்.
கத்திரிக்காய் வணக்கிறதுக்கு வந்து நான் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போவே கத்திரிக்காய் போட்டு நம்ம வணக்கிறோம் இல்லைங்களா, அந்த தாளிப்பே போதுமானது. இப்போ நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். நம்ம வந்து குழம்பு லாஸ்ட்டில் தாளிச்சியும் தாளிச்சிக்கலாம், இப்படியும் செய்யலாம். நான் வந்து ஃபஸ்ட்லேயே தாளிச்சிக்கிறேன். இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை வந்து நம்ம போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வணக்கி விடலாம். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் வந்து நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு 15 நிமிஷம் இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வணங்கட்டும் கத்திரிக்காய். இந்த ஆற வச்ச மசாலா என்ன பண்ணுறேன், ஒரு அரை லெமன் சைஸுக்கு நான் புளி போட்டு அதிலே வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். கத்திரிக்காவும் எண்ணெயில் நல்லா ஒரு 15 நிமிஷம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இந்த மசாலா வந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த மசாலா ஊற்றி என்ன பண்ணுறேன், ஒரு 5 நிமிஷம் நம்ம மசாலா அப்படியே கத்திரிக்காயில் அப்படியே வணக்கி விடுவோம். மசாலா எல்லாமே சேர்த்து கத்திரிக்காய் சேர்த்து தண்ணி விடாமல் அப்படியே வணக்கி விடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த ஜாரை கழுவி நான் தண்ணி வச்சுக்கிறேன். இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வேகிறதுக்கு நான் வந்து தண்ணி வச்சுட்டேன். இதை வந்து இப்போ நல்லா கத்திரிக்காய் வேகிற வரையிலும் நம்ம நான் அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கத்திரிக்காய் வந்து நல்லா நம்மளுக்கு மேலே எண்ணெய் மிதந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தலையை மேலே தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஸ்ரீ கிச்சன் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.